எங்கள் தினசரி அப்பம். யூதா புத்திரரோ தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரைச் சார்ந்து கொண்டதினால் மேற்கொண்டார்கள். 2 நாளாகமம் 13ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, நீங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் நெருக்கத்தின் காலத்திலும் கர்த்தரை சார்ந்து கொண்டால் எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் தடைகளாக இருந்தாலும் அதை நீங்கள் மேற்கொள்ளும்படிக்கு ஆண்டவர் உங்களுக்கு கிருபை செய்வார். நீங்கள் கர்த்தரை மட்டும் நம்பி உங்கள் இருதயம் அங்கும் இங்கும் சாயாமல் அவரையே சார்ந்து கொள்வீர்களானால் நீங்கள் எல்லாவற்றையும் மேற்கொள்வீர்கள். உங்களுக்கு முன்பாக உள்ள சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்வீர்கள். பிரியமானவர்களே, நீங்கள் உங்கள் சத்துருவை மேற்கொள்ளும் காலம் வருகிறது. உங்களை துன்பப்படுத்துகிறவர்கள் மேற்கொள்ளாமல் இடறுவார்கள். சத்துருவின் சகல வல்லமையை மேற்கொள்ள உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டுள்ளது. விசுவாசியுங்கள். ஆமேன்.